மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நம்முடைய வாழ்விலே வளர்ச்சி என்பதை பற்றி அடிக்கடி நாம் சிந்தித்திருக்கிறோம், அதற்கான முயற்சிகளிலும் ஈடுபட்டிருக்கிறோம். உடல் அளவிலே வளர்ச்சி, மன அளவிலே வளர்ச்சி, எண்ணங்கள் அளவிலே வளர்ச்சி, நம்மை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளிலெல்லாம் வளர்ச்சி. இந்த வளர்ச்சி என்பது வரப்போகின்ற எதிர்காலத்திற்கு இந்த வளர்ச்சிக்கும் என்ன தொடர்பு? இதோ மத்சீனி என்ற இத்தாலிய அறிஞர் இப்படி கூறுகிறார்: Progress is the activity of today and the assurance for tomorrow. வளர்ச்சி என்பது இன்றைய செயல்பாடுகள், அதுதான் எதிர்காலத்திற்கான உத்தரவாதம். ஆம் நண்பர்களே, இன்று நாம் முழு மூச்சோடு வளர்ச்சியிலே ஈடுபட்டால் எதிர்காலத்தில் வளர்ச்சி உறுதியாகும். இன்றைக்கு நாம் சரியாக செயல்படவில்லை என்றால் எதிர்காலத்தின் வளர்ச்சி கட்டாயமாக இருக்க வாய்ப்பே கிடையாது. எனவே எதிர்காலம் வளர்ச்சியுள்ள காலமாக பொருளாதார ரீதியிலே, சமூக அமைப்புகளின் ரீதியிலே, மன ரீதியிலே, ஆன்மீக ரீதியிலே எப்படி இருந்தாலும் எதிர்காலம் வளர்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கான செயல்பாடுகள் எதிர்காலத்தில் செய்யப்படுவதல்ல, இன்றே செய்யப்படுவது. இன்றைக்கு நாம் செய்கின்ற செயல்கள்தான் எதிர்காலத்தினுடைய உத்தரவாதம், எதிர்காலத்தின் வளர்ச்சிக்கான உத்தரவாதம். இதை உணர்ந்தவர்களாக ஒரு நல்ல எதிர்காலத்தை நமக்கு ஏற்படுத்தி கொள்ள இன்றே எல்லா செயல்பாடுகளிலும் முழுமையாக நாம் ஈடுபட்டால் அது வளர்ச்சிக்கு உத்தரவாதம். செய்து பார்ப்போமா? உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.